மாவட்டத்தில் தேவ சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற தேவேந்திரன் அவர்களின் தலைமையிலும் மாநில துணைத் தலைவர் வன்னியர் சங்கத்தைச் சேர்ந்த மா நடராஜன் அவர்களின் முன்னிலையிலும் இன்றைக்கு இந்த தமிழ் சமூகம் இடப்பங்கீடு என்பது சரிவர இல்லாமல் சமூக நீதி சிதைவுபட்டு கொண்டிருக்கிறது. இன்னமும் பல பகுதிகளில் பிற்படுத்தப்பட்ட நிலையிலிருந்த மக்களுக்கான சமூக நீதி கிடைக்கப்பெறாமல் அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. அதை சரியாக வந்து சேர வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் தேவேந்திர குல வேளாள சமுதாய மக்கள் இந்த நிலத்தையும் நீரையும் தொடர்ந்து பாராட்டி பேணி அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கிற அந்த மண் சார்ந்த மக்கள் பட்டியலினம் என்கிறதன் அடிப்படையில் ஒடுக்கப்பட்டவர்களாக யோசிக்கல, யாரும் தாழ்த்தப்பட்டவர்களாக ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து தொடர்ச்சியாக சமுதாய மக்கள் அத்தனை பேரும் பட்டியலின வெளியேற்றம் வேண்டும் என்பதனை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியம், இட பங்கீடு வேண்டான்னு யாரும் சொல்லல. பட்டியலினம் என்கின்றதை அடைப்புக்குறிக்குள் போடுகிற போது நாங்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இந்த சமூகத்தில் பிம்பத்தில் கொண்டு வரப்படுகிறோம். அது உடைக்கப்பட வேண்டும். எனவே பட்டியலினத்திலிருந்து எங்களை வெளியேற்றுங்கள். முறையான கணக்கெடுப்பு, குடிவாரி மொழிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலம் எல்லா மக்களுக்கும், இங்க வந்திருக்கிற ரெண்டு சமுதாய மக்கள் மட்டுமில்ல, கோனா சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் ஒருத்தர் பேசினாரு, நான் நாடா சமுதாயத்திலிருந்து அத்தனை சமுதாய முத்தரைய சமுதாயம் வந்திருக்கிறார்கள். அத்தனை சமுதாய மக்களும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நீதி கட்சி ஆரம்பத்தில் நூறு விழுக்காடு இடப்பங்கீடு எப்படி தந்ததோ அதே போல குடிவாரி மொழிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமுதாய மக்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் நீங்கள் இட பங்கீடு இட ஒதுக்கீடு இவ்வளவு காலம் சொல்லிட்டு இருக்கோம். அது அந்த வார்த்தையை நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் முற்றிலுமா நிராகரிக்கிறோம். இட பங்கீடு எங்கள் சகோதரர்களுடன் இணைந்து அந்த இட பங்கீடை முறைப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசையும் ஒன்றிய அரசையும் இதை மறுசீரமைப்பு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்கான கண்டன ஆர்ப்பாட்டம் இதில் அத்தனை மாவட்டத்திலிருந்தும் தேவேந்திரகுல சமுதாய மக்களும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த வன்னிய சங்க பிரதிநிதிகளும் இந்த கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் இங்கே கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வடிவேல் ராவணன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு மிக முக்கியமான அரசியல் நிகழ்வாக நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கு சமூகங்களை பிளவுபடுத்தி துண்டாடி வா வாக்குகளை விலைபேசுகிற ஒரு சூழலை மாற்றி அத்தனை சமூகங்களையும் இணைக்கின்ற பணி இதன் மூலம் உருவாகி இருக்கிறது. அதனால் இந்த செய்தியை ஊடக நண்பர்கள் தமிழக அரசுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், ஒன்றிய அரசுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். குடிவாரி மொழிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். தேவேந்திரகுல சமுதாயம் பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். இடப்பங்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு, அது வன்னியர்களுக்கு இல்லைங்க, தமிழகத்தின் பெருவாரியான தொகையில் இருக்கின்ற ஒரு சமுதாயம் நல்ல நிலையில் இல்லை என்றால் தமிழ் சமுதாயமே நோயுற்ற நிலைக்கு கொண்டு செல்லப்படும். அதனால் அது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேற்றம் பெற வேண்டும். அதற்கான வாய்ப்பையும் தமிழக அரசு உருவாக்க வேண்டும். இன்னைக்கு ஸ்டாலின் நினைச்சிருந்தாருன்னா ஒரு வாரத்துல நீதிமன்றம் கேட்டிருக்கிறது வெறும் தகவல்கள் தான். அந்த தகவல்களை கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிடைத்திருக்கும். ஆனால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குகளின் எண்ணிக்கையில தான் அவர் அரசியலை நடத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனால அதை தர்றதுக்கு அவர் தயாரா இல்லை. இது கண்டிக்கத்தக்க ஒன்று. மக்க தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சாருன்னா அவர் இதை உடனடியாக ஒரு வாரத்தில் அவரால் தகவல்களை எடுக்க முடியும். எடுத்து இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.